நடிகை காஞ்சனா வரலாறு. இவர் 1960 மற்றும் 70களின் தமிழ் திரையுலகின் முன்னணி கதாநாயகியாக இருந்தவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட மொழிகளில் 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். தமிழின் எல்லா முன்னணி கதாநாயகர்களுடனும் இவர் ஜோடி போட்டிருக்கிறார். பணக்கார குடும்பத்தில் பிறந்த காஞ்சனா அவர்களுக்கு குடும்பம் திடீர்னு வறுமை நிலைக்கு போக அந்த குடும்பத்தை மீட்டெடுக்க வேண்டிய நிலைக்கு தான் இவர் நடிக்க வந்திருக்கிறார். இந்த சினிமா துறையில கடுமையாக உழைத்து கோடிக்கணக்கான சொத்துக்களை வாங்கி உறவினர்கள் வசம் அதை கொடுத்து வைத்திருந்தார். ஆனால் அந்த உறவினர்களோ வழக்கம் போல இவருக்கு துரோகத்தை செய்து விட்டார்கள். சட்ட போராட்டம் செய்து அதுல பாதியை தான் மீட்க முடிந்தது. அதனாலேயே இவரால் திருமண வாழ்க்கையிலும் ஈடுபட முடியவில்லை. இப்படி இந்த காஞ்சனாவின் வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் நிறைய சோகமான விஷயங்களும் நிரம்பி கிடக்கிறது. இவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாடமாக இருக்கும். இந்த காஞ்சனாவின் வாழ்க்கையில இருக்கிற அத்தனை விஷயங்களையும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நம்ம நடிகை காஞ்சனாவுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். காஞ்சனா அவர்கள் 1939 ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆந்திர பிரதேசம் பிரகாசம் மாவட்டம் கரவாடியில் பிறந்தார். காஞ்சனாவின் இயற்பெயர் வசுந்தரா தேவி. இவர் சத்தியநாராயண சாஸ்திரி வித்யலதா இந்த தம்பதிகளுக்கு முதல் மகளாக பிறந்தார். இவருக்கு ரவி என்ற சகோதரர் சிறு வயதிலேயே இறந்துவிட கிரிஜா பாண்டே என்ற இளைய சகோதரி மட்டும் உள்ளார். இந்த காஞ்சனா சிறு வயதிலேயே மிகச் சுட்டியாக படிக்கக்கூடியவராம், மிகச்சிறந்த அறிவாளியாக இருந்திருக்கிறார். 8 மொழிகள் அறிந்தவராம், மிகச்சிறந்த படிப்பாளியாக இருந்திருக்கிறார். ஆனாலும் அப்பாவுக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. பிறவிலேயே பணக்கார குடும்பமான இவங்களுக்கு அந்த தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தின் காரணமாக வறுமை நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஏகப்பட்ட கடன் சூழ்ந்திருக்கிறது. அவற்றிலிருந்தெல்லாம் மீள வேண்டும் என்றால் தான் வேலைக்கு போனாதான் முடியும் அப்படிங்கிற நிலை உருவாகி இருக்கிறது. அப்படித்தான் ஏர் ஹோஸ்டஸ் பணியில சேர்ந்தார் இந்த காஞ்சனா. வேறு வேலையும் கிடைக்குமா, அது மூலமா நம்ம ஏதாவது பணம் நிறைய சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு இவர் தேடிக்கொண்டே இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழல் தான் இவருக்கென்றே கடவுள் ஒரு கதவை திறந்திருக்கிறார். கல்யாண பரிசு, சுமை தாங்கி, நெஞ்சம் மறப்பதில்லை, நெஞ்சில் ஒரு ஆலயம் என்று காதலையும் வாழ்வையும் சோகம் பிளிய பிளிய சொன்ன இயக்குனர் ஸ்ரீதரும் சித்ராலயா கோபுவும் ஒரு முறை மெரினா பீச்சில் அமர்ந்து பேசி கொண்டிருந்திருக்காங்க. அப்போது நாம ஏன் இவ்வளோ சோகமாகவே படம் பண்றோம், ஜாலியா கலகலன்னு ஒரு படம் எடுத்தா என்ன அப்படின்னு அவங்க பேசி கொண்டாங்களாம். விளைவு முழுக்க முழுக்க கலகலப்புடன் காமெடி படம் எடுப்பது அப்படின்னு அந்த இடத்திலேயே தீர்மானித்திருக்கிறாங்க. படமும் எடுத்திருக்கிறாங்க. அந்த படம் 3 தலைமுறைகளை கடந்து இன்றைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, பார்க்கப்பட்டும் கொண்டிருக்கிறது. படத்தின் ஏதேனும் ஒரு காட்சியை நம்ம நினைத்து நினைத்து இன்றைக்கும் நம்ம சிரிக்க முடியும். அதுதான் காதலிக்க நேரமில்லை படம். ஜெமினி கணேசன், தேவிகா, கல்யாண்குமார் என்றெல்லாம் பெரிய நடிகர் நடிகைகளை வைத்து படம் பண்ணாம இந்த முறை புதுமுகங்களை போடலாம் அப்படின்னு நினைத்தார் ஸ்ரீதர். பூமிக்கும் இல்லாம வானுக்கும் இல்லாம நடுவுல விமானத்துல காஞ்சனாவை பார்த்திருக்கிறார். பார்த்த உடனேயே இவர் தான் அந்த நாயகி அப்படின்னு அப்பொழுதே அவர் தீர்மானித்தாராம். காஞ்சனாவின் குடும்ப சிக்கல்களை தீர்ப்பதற்கு அங்கேதான் ஆரம்ப புள்ளி வைக்கப்பட்டது. கடவுள் திறந்த கதவு இதுன்னு காஞ்சனாவும் சொல்லுவார். காதலிக்க நேரமில்லை படம் தொடங்கியதும் வருகிற முதல் முகம் முத்துராமன் காஞ்சனா தான். இளமையிலும் அழகிலும் நடிப்பிலும் பார்வையிலும் ஒரு காமெடி படம் தானே அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மிகச்சிறப்பான நடிப்பை வழங்கியிருந்தார் காஞ்சனா. அதிலும் தன்னுடைய முதல் படத்திலேயே அவ்வளவு அனுபவம் மிக்கவராக அதில் தன்னுடைய திறமையை காட்டியிருப்பார். ஒரு பக்கம் பாலையா, இன்னொரு பக்கம் நாகேஷ். இவர்களுக்கு நடுவே கிள வேஷத்துல இருக்கும் முத்துராமனை தெரியாம அவரின் குறும்ப வெறுப்பதும், வந்திருப்பவர் முத்துராமனின் அப்பா அப்படின்னு தெரியாமலேயே அந்த திருமணத்துக்கு சம்மதம் இல்லை என்று மறுப்பதும் என நடிப்புல முதல் படத்திலேயே தடம் பதித்தார் காஞ்சனா. கடன் சுமை அதிகமாச்சே என்று வருகிற சினிமா வாய்ப்புகளை எல்லாம் ஏற்கும் மனநிலை காஞ்சனாவிடம் அப்பொழுதிருந்தே இல்லை. நல்ல கதையை தேர்வு செய்துதான் அவர் நடித்தார். கதாபாத்திரத்தின் தன்மையை உணர்ந்து நடிப்பது இவருடைய சிறப்பு. 60களின் மத்தியில தொடங்கிய காஞ்சனாவின் திரைப்பயணத்துல ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு முத்துன்னு தான் சொல்லணும். இவருடைய நடிப்பை பார்த்து, வெற்றியை பார்த்து தெலுங்கிலும் கன்னடத்திலும் வாய்ப்புகள் குவிந்திருக்கிறது. மீண்டும் சித்ராலயாவின் உத்தரவின்றி உள்ளே வா காமெடி படத்துல காஞ்சனா தான் நாயகி. கலகலவன செல்லும் படத்துல காஞ்சனாவும் அவரின் கதாபாத்திரமும் ரொம்ப தனித்து தெரியும். மாதமோ ஆவணி மங்கையோ மாங்கனி என்கிற டூயட் பாடலுக்காகவே திரும்ப திரும்ப பார்த்தது ரசிக கூட்டம். அதிலும் எஸ்பிபியின் மந்திர குரலும் காஞ்சனாவின் பேரழகும் நம்ம கட்டி போட்டதுன்னே சொல்லலாம். இந்த படத்துல ஒரு பக்கம் நண்பர்கள் கூட்டத்துக்குள்ள காஞ்சனாவின் வருகை, இன்னொரு பக்கம் குழந்தையின் வருகை, மற்றொரு பக்கம் மனநிலை பாதிக்கப்பட்ட ரமாபிரபா என அந்த படமே ஒரு அதகமாக இருக்கும். நட்சத்திர கூட்டத்துக்கு நடுவுல நடிப்புல தனித்து தெரிந்தார் காஞ்சனா. தமிழ் படத்துல தான் அறிமுகம் என்றாலும் இந்தியிலும் வரிசையாக இவருக்கு படங்கள் கிடைத்தன. கன்னடத்துல நடித்த படங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்றன. கடன் மொத்தத்தையும் அடைத்தார் காஞ்சனா. ஆனால் தன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் வலிகளையும் ஒருபோதும் தன்னுடைய சினிமா வாழ்க்கைக்குள்ள அவர் கொண்டு வரவே இல்லை. உடன் நடிக்கும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் இல்லை. சிவாஜியுடன் சிவந்தமன் படத்துல அவர் நடித்தார். படத்துல மகாராணியாகவும் போராளியாகவும் ரெண்டு வேறுபட்ட குணங்களையும் ரொம்ப சிறப்பாக தன்னுடைய நடிப்பில் வெளிப்படுத்தி இருந்தார். சிவாஜியே ஒரு கட்டத்துல இவரை பார்த்து மிரண்டு விட்டார் என்றே சொல்லலாம். எல்லா பாடல்களிலும் கவனம் ஈர்த்திருப்பார். என்றாலும் பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை இந்த பாடல்ல காஞ்சனாவின் நடனமும் படத்துல மிக முக்கியமான அம்சங்களாக மிளிர்ந்தது. இன்றைக்கும் டிவியில இந்த பாடல் ஒளிபரப்பாகும் போது ரிமோட்டை தொடாம நாம எல்லாம் மலைத்து ரசித்து பார்க்க முடியும். இயக்குனர் ஸ்ரீதரின் அவளுக்கென்று ஒரு மனம் படத்துல மிகச்சிறந்த கேரக்டரை வழங்கியிருந்தார் ஸ்ரீதர். அந்த படத்தின் ஆயிரம் நினைவு ஆயிரம் கனவு காணுது மனது ஓஹோ என்ற பாடல்ல மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது.
இதிலும் எஸ்பிபி விளையாடி இருப்பார்னு தான் சொல்லணும். மங்கையரில் மகாராணி, மாங்கனி போல் பொன்மேனியும் இந்த பாடலும் எஸ்பிபி தான். காஞ்சனாவின் நளினமான நடிப்பு இந்த படத்துல ரொம்ப பெரிதாக பேசப்பட்டது. எம்ஜிஆருடன் நான் ஏன் பிறந்தேன் படத்துல இவரின் கதாபாத்திரம் ரொம்ப கனமானது. KR Vijaya தான் நாயகி என்றாலும் இவரின் நடிப்பு பிரமிக்க வைக்கக்கூடியது. பாலச்சந்திரன் பாமா விஜயம் படத்துல சவுகார் ஜானகி ஜெயந்தியுடன் காஞ்சனாவும் பாலையாவின் மருமகளாக நடித்திருப்பார். மூக்கு கண்ணாடி போட்டாதான் தெரியும் என்கிற காமெடியாகட்டும், மொட்டை கடுதாசிக்கு ஒவ்வொருவரும் பயந்து தன் கணவனோ என்று சந்தேகப்படுவதாகட்டும், ஆணி முத்து வாங்கி வந்தேன், ஆவணியில் வீதியிலே அள்ளி வைத்து பார்த்திருந்தேன் அழகு கைகளிலே என்ற பாடல்ல சவுகார் ஜானகி, ஜெயந்தி, காஞ்சனா என மூவரும் கலக்கி எடுத்திருப்பாங்க. முத்துராமனுக்கு ஜோடியாக அசத்தி இருப்பார் காஞ்சனா. சாந்தி நிலையம் திரைப்படம் காஞ்சனாவுக்கு ஒரு முக்கியமான படம். கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம், இயற்கை எனும் இளைய கன்னி, இந்த இனிமையான பாடல்கள்லாம் அவருக்கு கிடைத்த படம். இதிலும் தன்னுடைய தனித்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். தொடர்ந்து நல்ல படங்கள், நல்ல கேரக்டர்கள், மிகச்சிறந்த பாடல்கள் மூலம் தன்னை நிரூபித்து கொண்டே இவர் இருந்தார். ஆனால் திருமணம் மட்டும் தள்ளி போய் கொண்டே இருந்தது. ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோயேமா என்று சக நடிகர்களும் நடிகைகளும் அறிவுரை சொல்லியும் ஏற்க முடியாம தவிர்த்திருக்கிறார். குருவி சேர்ப்பது போல சேகரித்த சொத்துக்களும் உறவுகளிடம் நம்பிக்கையோட கொடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் அவர்கள்லாம் துரோகம் செய்து விட்டாங்களாம். இப்போ என்ன அவசரம், இன்னும் நடிக்கட்டும் என்று பணத்திலேயே குறியாக இருந்திருக்கிறாங்க உறவினர்கள்லாம். வீடு வாசல் சொத்து பொத்து என்று சேர்த்து வைத்து பார்த்தால் கல்யாண வயதெல்லாம் இவருக்கு தாண்டி போயிருக்கிறது. அதன் பின்னர் உறவினர்களிடம் மாட்டிக்கொண்ட சொத்துக்களை மீட்பது பெரிய சவாலாகவே இவருக்கு உருவெடுத்திருக்கிறது. பெரிய மன உளைச்சலையும் இவருக்கு கொடுத்திருக்கிறது. சட்ட உதவியை நாடி போராடி தான் சொத்துக்களை மீட்டேன், அதிலும் பாதி சொத்துக்கள் தான் கிடைத்தன என்று சொல்லுகிறார் காஞ்சனா. MGR, Sivaji Ganesan, Gemini Ganesan, S S Rajendran, Muthuraman, AVM Rajan, Jaishankar, Ravichandran போன்ற தமிழ் திரைப்படத்துறையின் முன்னணி கதாநாயகர்கள் எல்லாரிடமும் இணைந்து இவர் நடித்திருக்கிறார். சிவாஜியுடன் சிவந்தமன் படத்துல பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை என்ற சாட்டையடி பாடல் இதுவரைக்கும் எந்த ஹீரோயினுக்கும் அமையாத ஒரு பாடல்னு ஒரு மிகச்சிறந்த பாடலாக பார்க்கப்படுகிறது. மேலும் எம்ஜிஆருடன் பறக்கும் பாவை, நான் ஏன் பிறந்தேன் ஆகிய திரைப்படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, தங்கை, சிவந்தமன், விளையாட்டு பிள்ளை, அவன் ஒரு சரித்திரம், லாரி டிரைவர் ராஜ்கண்ணு போன்ற திரைப்படங்களும் இணைந்து நடித்திருக்கிறார். மேலும் அதே கண்கள், காதலிக்க நேரமில்லை, சிவந்தமன், உத்தரவின்றி உள்ளேவா, பாமா விஜயம் என 150க்கும் மேற்பட்ட படங்களை நடித்து சிறப்பு பெற்றிருக்கிறார். இவர் 1967ஆம் ஆண்டு நடித்த தெலுங்கு திரைப்படமான ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் படத்துல ராணி சத்யபாமாவாக நடித்த அதே படோடோப கவர்ச்சி ராணியின் வேடத்திலேயே தமிழில் வெளியான சிவந்தவன் படத்துல பட்டத்து ராணி பாடல்ல அதே படோடோப ராணி சத்யபாமா வேடத்துல சவுதி அரபு பேரழகியாக இவர் நடித்து மக்களுடைய மனங்களை எல்லாம் வென்றார். பல வருடம் திரைப்படத்துறையிலிருந்து ஒதுங்கி இருந்த காஞ்சனா அவர்கள் சமீபத்துல அர்ஜுன் ரெட்டி படத்துல கதாநாயகனுக்கு பாட்டியாக நடித்திருந்தார். இவருடைய சொந்த பெயரான வசுந்தரா தேவியே ரொம்ப அழகான பெயராச்சே, இந்த பெயரையே சினிமாவில் பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு இவருக்கு மிகப்பெரிய மனக்குறை இருந்திருக்கிறது. ஆனால் காதலிக்க நேரமில்லை படத்துல இவரை அறிமுகப்படுத்திய இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் அந்த பெயர் நடிகை வைஜெயந்தி மாலாவின் தாயாருடைய பெயர், அவங்களும் அதே பெயரில் நடித்து கொண்டிருந்ததால இவருடைய பெயரை காஞ்சனா என்று மாற்ற வேண்டி இருந்திருக்கிறது. நடிகை காஞ்சனா அவர்கள் 46 ஆண்டுகள் ஓய்வு இல்லாமல் நடித்து சம்பாதித்த பணத்துல சென்னை தியாகராய நகர்ல சொத்துக்கள் வாங்கி போட்டிருக்கிறார். அந்த சொத்துக்களை தான் உறவினர்கள் ஏமாற்றி அபகரித்து கொண்டாங்களாம். அவற்றையெல்லாம் மீட்பதற்காக கோர்ட்டு வழக்கு என்று பெற்றோருடன் அலைந்திருக்கிறார். சொத்துக்கள்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிடைத்தால் சொத்துக்களை திருப்பதி கோயிலுக்கு தானமாக எழுதி வைப்பதாகவும் வேண்டியிருந்திருக்கிறார். அதன்படி சொத்துக்கள் மீண்டும் இவர் கைக்கு வந்ததும் 80 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை திருப்பதி கோயிலுக்கு இவர் எழுதியும் வைத்து விட்டாராம். திரைப்படத்துறையில ஓய்வு இல்லாமல் நடித்துக் கொண்டிருந்ததால் எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதையே என்னுடைய பெற்றோர் மறந்து விட்டனர். நானும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருந்து விட்டேன். இப்போது என்னுடைய தங்கை ஆதரவில் இருக்கிறேன். நான் வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுவதாக வெளியான தகவல்ல உண்மை இல்லை. எனது தங்கை ரொம்ப நன்றாக என்னை பார்த்து கொள்வார். தற்போது என்னுடைய கவனம் முழுவதும் ஆன்மீக ஈடுபாடுகளை தான் நான் காட்டி வருகிறேன். தினமும் நான் யோகா செய்கிறேன், இறைவனை வழிபடுகிறேன். நடிகை காஞ்சனா அவர்கள் கடவுள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், இன்னொரு பிறவி மட்டும் எனக்கு கொடுத்துறாத அப்படின்னு தான் வேண்டுவாராம். இந்த மனித வாழ்க்கையில அவ்வளவு நான் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன், இனிமே இந்த மனித பிறவியே வேண்டாம் அப்படின்னு ரொம்ப சலிப்போட பதிவு பண்ணியிருக்கிறார். பொதுவாக இந்த சினிமா துறைக்கு ஆசைப்பட்டு வருகிறவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமாக முன்னேறி நிலையான ஒரு இடத்தை பிடிப்பார்கள். ஒரு நடிகராக ஒரு நிலையான இடத்தை பிடித்த ஒரு ஆண் செய்கிற தவறு, மதுவுக்கும் மாதுவுக்கும் அடிமையாகி தன்னுடைய தான் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்துக்களையும் பெரும் புகழையும் இழந்து கடைசி காலகட்டத்தில் வறுமையான நிலையை அடைவது. ஒரு பெண் கஷ்டப்பட்டு முன்னேறி நிலையாக ஒரு கதாநாயகி அந்தஸ்தை அடைந்தவுடன் அவங்க தன்னுடைய சொத்துக்கள் தன்னுடைய வருமானத்தை எல்லாம் நம்பி தன்னுடைய உறவுகள்கிட்ட கொடுக்கும் பொழுது கடைசி காலகட்டத்தில் அவங்க தனக்கென்று திருமணமும் செய்து கொள்ளாம தான் சம்பாதித்த சொத்துக்கள் யார் பேர்ல இருக்குன்னு கூட தெரியாம அதெல்லாம் இழந்து இந்த கடைசி காலகட்டத்தில் அவங்க இப்படி வாழ்க்கையை வெறுத்து புலம்புவதும் வாடிக்கையாகி போன ஒன்றாக இருக்கிறது. அப்படித்தான் நடிகை காஞ்சனா அவர்களும் இந்த சினிமா துறையில தன்னுடைய குடும்ப கஷ்டத்தை மீட்பதற்காக கடுமையாக உழைத்து தன்னுடைய இளமையெல்லாம் தொலைத்து தான் இந்த இடத்திற்கு முன்னேறினார். ஆனால் அவருடைய உறவுகளோ அவரை ஏமாற்றி விட்டன. அவர் இப்பொழுது இந்த மனித பிறவியே எனக்கு வேண்டான்னு சொல்ற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை இறுதியில துயரம் மிகுந்த ஒரு வாழ்க்கையாக மாறிவிட்டது. இதுவே நடிகை காஞ்சனா அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.